பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு. ஆண்டவர் உனக்கு பக்கத்துணையாய் இருப்பார், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரோடு இணைந்து உங்களை ஆசீர்வதிப்பதில் நான் பிரியப்படுகின்றேன். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் உயிருள்ள உணவாக உங்களையும் என்னையும் தேடி வருகின்றார். எனவே நிறைவான ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த வார்த்தையை நாம் கேட்டோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், என் பிள்ளைகளை நான் என்றுமே எதிலும் சிக்காதபடி காப்பேன், பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு மென்மையான ஒரு மெய்யான தெய்வம் நம்மோடு கூட இருக்கின்றார். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பல வகையான பிரச்சனைகளிலே சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளையும் அவர் எடுத்து மாற்றுகின்றார். எனவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் அவரை தேடி வரும் பொழுது அவருடைய பாதத்தில் அமர்ந்து நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே முதலில் அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவதாக நமது பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடம் மன்னிப்பு கேட்டு நாம் ஜெபிக்க வேண்டும். நம்மளுடைய பாவங்களை மன்னிக்க ஒரே ஒரு கடவுளுக்கு தான் இந்த உலகத்தில் அதிகாரம் இருக்கின்றது. அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்களும் நானும் பொய்யான தெய்வத்தை தேடி வரவில்லை. உண்மையான தெய்வத்தை, பரிசுத்த தெய்வத்தை, முதலும் முடிவுமாய் இருக்கக்கூடிய தெய்வத்தை தான் தேடி வந்திருக்கின்றோம். எனவே இந்த நாளிலே நீங்கள் வேண்டுவதற்கும் கேட்பதற்கும் மேலான அற்புதங்களை அவர் உங்களுக்கு செய்ய காத்திருக்கின்றார். எனவே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை ஏதாவது பிரச்சனைகளில் சிக்கி இருக்கலாம், தேவையில்லாத செயல்களில் ஈடுபட்டு ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து மனிதர்களுடைய கரங்களில் விழுந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, நீ அவ்வாறு விழுந்து விட்டாயா? இந்த நாளிலே என்னை உற்று கவனி, நான் தானே உனக்காக வந்தேன். உன்னுடைய பாடுகள், உன்னுடைய சிக்கல்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்து கொண்டேனே. இந்த நாளிலும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் உன்னை பாதுகாத்து வல்லமையோடு வழிநடத்துவேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு துணையாய் இருக்கும் பொழுது நமது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரணங்கள் என்ன என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். முதலில் நாம் சோதிக்கப்படுவோம். பாருங்கள், சாத்தான் சோதிக்கக்கூடியவன் நம்மை ஒவ்வொரு நாளும் சோதித்து கொண்டே இருப்பான். அவன் சில நேரங்களிலே தேவையில்லாத சிந்தனைகளை கொடுப்பான். பல வகையான பிரச்சனைகளில் ஈடுபடும்படியாக, தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபடி படும்படியாக நம்மை அவனுடைய கரத்தில் விழ வைப்பான். பண பிரச்சனையை கொண்டு வருவான். குடும்பத்திலே பிரச்சனைகளை கொண்டு வருவான். சமாதான இன்மையை நீங்கள் பார்க்க முடியும். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிளவுகளை உண்டு பண்ணும்படி ஏதாவது ஒரு செயல்களை செய்து கொண்டே இருப்பான். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையே பிரச்சனைகளை உருவாக்கி விடுவான். இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறது என்றால், இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் முழுமையாக நற்கருணை நாதரிடம் ஒப்புக்கொடுங்கள். அவர் இந்த நாளிலே உங்களை அரவணைத்து உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சிக்கலை எடுத்து மாற்ற பிரியமாய் இருக்கின்றார். பாருங்கள், நாம் ஒரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். நினிவே என்கின்ற ஒரு பட்டணம் இருக்கின்றது. அந்த நினிவே பட்டணத்திற்கு யோனா என்கின்ற தீர்க்கதரிசியை ஆண்டவர் அனுப்புகின்றார். எதற்காக அவரை அனுப்புகிறார் தெரியுமா? அந்த நினிவே பட்டத்தில் பட்டணத்தில் உள்ள மக்கள் பாவ சிக்கலில் விழுந்து இருக்கிறார்கள். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து அந்த நிலத்தை, அந்த நாட்டை கரைப்படுத்தி விட்டார்கள். எனவே ஆண்டவர் அவர்களை மீட்டு ரட்சிக்கும்படியாக அந்த நினிவே பட்டணத்தில் உள்ள மக்கள் எல்லாவற்றையும் அவர் ஒன்றாக சேர்த்து அரவணைக்கும்படியாக நியாய தீர்ப்பை அந்த திட் அந்த நகரத்துக்கு மேலே அனுப்பாதபடி அவர்களை பாதுகாக்கும்படியாக யோனா என்கின்ற தீர்க்கதரிசியை அனுப்புகின்றார். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. யோனா தீர்க்கதரிசி புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. நீ புறப்பட்டு நினிவே நகருக்கு போய் அங்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் கண் முன்னே வந்து குவிகின்றன என்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தீமைகளும், ஒவ்வொரு தேவையில்லாத பாவங்களும், நாம் செய்யக்கூடிய அனைத்து தேவையில்லாத நடத்தைகளையும் ஆண்டவர் உற்று கவனிக்கின்றார். அவையெல்லாம் ஆண்டவர் சமூகத்திற்கு முன்பாக வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றதாம். எனவேதான் ஆண்டவர் யோனாவை அங்கு அனுப்பி இந்த வார்த்தைகளை சொல் என்று அவருக்கு கட்டளையிடுகின்றார். யோனாவும் முதலில் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. ஆனால் ஆண்டவர் அவரை ஒரு சிக்கலில் விழ வைத்து அவரை அழைத்து கொண்டு அவர் நினிவே பட்டணத்திற்கு போகின்றார். அங்கே நினிவே பட்டணத்தில் அவர் போய் நாற்பது நாட்கள் அங்கும் இங்கும் நடந்து அந்த மக்களுடைய பாவங்களை சுட்டி காண்பித்து மனம் மாறும்படியான நற்செய்தியை அறிவிக்கின்றார். பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட உடனே அரசர் முதல் ஆடு மாடுகள் வரை உண்ணாமல் நோன்பிருந்து ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரிடம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே என்ன நடக்கின்றது? ஆண்டவர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்கின்றார். தன்னுடைய திட்டத்தை மாற்றிக்கொண்டு அந்த பிள்ளைகள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை பாதுகாக்கும்படியாக, அவர்கள் சாத்தானுடைய கரத்தில் இருக்கிறபடியினால் அவர்களை விடுவிக்கும்படியாக அவர்களை பாதுகாக்க கடந்து வந்தார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது எந்த ஒரு தீமைக்கும் துணை போகவில்லை. சிக்கலில் விழுந்த மக்களை அவர் தூக்கி நிலைநிறுத்தினார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கின்றார். தந்தை கடவுள் எவ்வாறு நினிவே பட்டணத்திற்கு ஒரு மீட்பை கொடுத்தாரோ அதே போல் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு மீட்பை கொடுக்கும்படியாக, நீங்கள் சிக்கிக்கொண்டு இருக்கக்கூடிய சிக்கலில் இருந்து உங்களை மீட்கும்படியாக உங்களை தேடி வந்திருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே நம்முடைய பிரச்சனைகளை அவரிடம் ஒப்பு கொடுத்து சில மணி துளிகள் அவரை நோக்கி மன்றாடுவோம். நாம் ஜெபிக்கலாமா? எல்லோரும் சேர்ந்து இந்த நாளிலே மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. நற்கருணை நாதராய் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே. எங்களோடு உடன் இருக்கும்படியாக, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எடுத்து மாற்றும்படியாக எங்களை நாடி வந்திருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, உமக்கு எதிராய் தீமை செய்திருந்தாலும் குற்றங்கள் புரிந்திருந்தாலும் எல்லா தீமைகளையும் குற்றங்களையும் அப்புறப்படுத்தி உமது பிள்ளைகளாகிய எங்களை அரவணைத்து உம்மோடு இருக்கும்படியாக செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பக்க துணையாய் இருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களை அரவணைக்கின்றீர். ஆண்டவரே, சோதிக்கப்படுகிறவன் எங்களை சோதிக்க வரும் பொழுது அவனுடைய கரங்களில் விழுந்து விடாதபடி நீர் எங்களை தாங்குகின்றீரே. மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில் சோதனை வரும் பொழுது அந்த சோதனை எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி எங்களுக்கு ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிக்கலையும், கணவன் மனைவிக்கு இடையே நல்ல ஒரு உறவையும் நீர் ஏற்படுத்தி தருகின்றீர். இந்த நேரத்திலே தகப்பனே, நினிவே நகரத்து மக்களைப் போல் நாங்கள் மனம் மாறி இருக்கின்றோம். அவர்கள் விழுந்த அந்த சிக்கலில் இருந்து நீர் மீட்பை கொடுத்தது போல் எங்களுக்கும் அந்த மீட்பை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி. எல்லா பிள்ளைகளும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நற்கருணை நாதர் நம்மை எந்த சிக்கலிலும் விழ விடாதபடி பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றார். அவருடைய வார்த்தையை விசுவசிப்போம். இப்பொழுது அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.